அரசு பள்ளியில் சேரு, அரசின் நலத்திட்டங்கள் ஜோறு. தமிழ் வழியில் படித்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை நீ கோரு. அரசு பள்ளியில் சேரு. அரசு பள்ளிக்கு வாணி, அறிவில் மேதையாகலாம் நீ. கராத்தே யோகா பயிற்சி வகுப்பில் சேர்ந்து வாழ்க்கை திறன்கள் பெற நீ அரசு பள்ளிக்கு வாணி. கண்ணை கவரும் வண்ண வண்ண அழகான வகுப்பறைகள், கருத்தாய் கல்வி தரவே தகுதி பெற்ற ஆசான்கள். கண்ணை கவரும் வண்ண வண்ண அழகான வகுப்பறைகள், கருத்தாய் கல்வி தரவே தகுதி பெற்ற ஆசான்கள். அறிவியல் ஆய்வகம், வாசிப்பு திறன் பெற நூலகம், சுத்தமான குடிநீரோடு சுகாதார கழிப்பிடம். அரசு பள்ளியில் சேரு, அரசின் நலத்திட்டங்கள் ஜோறு. தமிழ் வழியில் படித்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை நீ கோரு. அரசு பள்ளியில் சேரு. அரசு பள்ளிக்கு வாணி, அறிவில் மேதையாகலாம் நீ. கராத்தே யோகா பயிற்சி வகுப்பில் சேர்ந்து வாழ்க்கை திறன்கள் பெற நீ அரசு பள்ளிக்கு வாணி.